வணக்கம். தூத்துக்குடி மீனவன். சீலா மீன் இருக்குல்ல, அந்த சீலா மீனோட பூ நாங்கள் வந்து செண்டுன்னு சொல்லுவோம். அது போக சீலா மீனோட ஈரல், அது ரெண்டையும் நாங்கள் வந்து குழம்பு வச்சோம் மீனெல்லாம் போட்டு. இதுதான் அந்த பூவு, அதுக்கப்புறம் இதுதான் அதோட ஈரல். இது ரெண்டையும் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே கிடையாதுங்க. இது ரெண்டையும் இப்போ தான் முதல் தடவை திங்க. சுட சுட இருக்குது ஈரலை பாருங்க, மீனோட ஈரல். ம் ஆட்டு ஈரலாம் தோத்துரும் போலயே, சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது மீனோட பூ. ம் நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கும்.
எதையோ திங்கிற மாதிரி இருக்கு. எப்படி?
வேறு ஏதோ டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம் மீனோட குடல். சீலா மீன் சொல்கிறது நாங்கள் வந்து வஞ்சிரன்னு சார், நீங்கள் வஞ்சிரன்னு சொல்லுங்க, நாங்கள் சீலா மீன் சொல்லுவோம். ஏன் குடல் எல்லாமே நல்லா புளியை ஊற்றி நல்லா உரப்பு வச்சுருக்குமா, அதனால தான் இது வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. முதல் தடவையாக இந்த முள்ளெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கண்ணே. பாய். ம்.
நல்லாயிருக்கும்.